சோழர்கள் காலத்தில் எடுத்தீங்கன்னா சோழ மன்னன் வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டினாரு. அந்த பெரிய கோயில் கட்டினதுக்கு அப்புறம் அதில் வந்து சிவாலயம் எழுப்பினாரு. அந்த சிவாலயத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பரன்னா வந்து ஒரு இந்திரன் கோயில் கட்டினாரு. அந்த இந்திரனை வழிபட்டுட்டு தான் சிவனையே வந்து வழிபடுவதற்கான அந்த அவருடைய வழிபாடே இருந்தது. இது வந்து ஐதீகத்தில் இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு அரச குலத்துல இருக்கக்கூடிய இந்த மக்கள் அந்த அரசர்கள் போன அந்த வழியில வந்து நம்ம இன்னும் வந்து போகாம இருக்கிறது தான் பெரிய ஒரு கவலைக்கிடமா இருக்கு. ஆஹ் ராஜராஜ சோழன் அவருடைய வாரிசு ராஜேந்திர சோழன். அவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல ஆஹ் கங்கை கொண்டான் அந்த அந்த சோழபுரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயம் உண்டாகியிருக்காரு. அந்த சிவாலயத்துல அதனுடைய வழிபாட்டுல அங்கேயும் ஒரு இந்திர இந்திரனுடைய கோயில் இருந்திருக்கு. அது வரலாற்று ரீதியாக அழிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாருமே அறிஞ்சுதான். நிறைய வெளிநாடுகள்ல வந்த சுற்றுலா பயணிகள் வந்து அங்கதான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் தஞ்சை பெரிய கோயில், அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இது மாதிரியான வரக்கூடிய சூழல்லாம் இருக்கு. ஜெயங்கொண்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வரலாற்று சிற்பங்கள் மிகுந்த சிவாலயங்கள் இருக்குது, குளங்கள் இருக்குது. இந்த குளங்கள்லாம் அன்னைக்கு வந்து மன்னராட்சி காலத்துல நீர்வழித்தடங்களா உருவாக்கப்பட்டது. அதை வந்து வேளாண்மைக்காகவும் பயன்படுத்தினாங்க, மக்களுடைய குடிநீர் தேவைகளுக்காகவும் பயன்படுத்தினாங்க. இது மாதிரியான வந்து ஒரு அரசு ஆண்ட கூடிய ஒரு சமூகத்தை ஒரு சின்ன இந்த ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளாக ஒரு சமூகத்துடைய ஒரு சூழ்ச்சியினால இந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு ஒடுக்கி இருக்காங்கன்னு பாருங்களேன். அப்ப இந்த மக்கள் வந்து இதை வந்து முழுமையா உள்வாங்கி புரிஞ்சுக்கல. அப்படி புரிஞ்ச புரியாத அந்த மக்கள் வந்து இனிமே புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் வந்து இந்த வீடியோ மூலமா நினைக்கிறேன். இது ஏன் அப்படின்னா, சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னாவே ஆஹ் அந்த வரலாற்றுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டு அந்த வரலாற்று திரிவு மூலியமா திரிச்சிருக்காங்க. நிறைய வரலாற்று அறிஞர்களும் சரிதான், மக்களும் சரிதான், இல்ல இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களும் சரிதான், இந்த மேலா மேலாதிக்கவாதிகளும் சொல்லக்கூடியவர்களும் சரிதான். இவங்கெல்லாம் வந்து இதை மடைமாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஆணித்தனமா சொல்லுவேன் நான். இதுக்கு வந்து இதுக்காக ஒரு முதல் காரணம் என்ன அப்படின்னா, இவங்க இதை அழிச்சிட்டா இவங்க மக்களுக்கு தெரியாதுன்ற ஒரு அந்த ஒரு மனப்போக்கு ஒன்று இருந்திருக்கு அவங்க கிட்ட. அதனாலதான் இதை செஞ்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இதுக்கு இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. முற்கால பாண்டியர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னாவே இந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் வந்து பயப்படக்கூடிய அந்த சூழல் இன்றளவும் இருக்குது.